ஓகே, ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடிமேடாக வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ப்ளவுஸோட சைஸ் சொல்ல தெரியாது, சரியா? அதை எப்படி அளவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இந்த கிளாத்தை வந்து இப்படியே போட்டும் அளவெடுக்கலாம், சரியா? இது நம்மளுக்கு அளவெடுக்கும் போது என்ன ஆகுனா ஒரு அரை இன்ச் கால் இன்ச் வந்து கரெக்டாக வராது. எதனால் அப்படின்னா இந்த ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் பட்டு சாரியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பட்டு சாரியோட ப்ளவுஸ்னால் அந்த இடம் கொஞ்சம் இப்படி மடங்கி இருக்கும், அதனால் கரெக்டான அளவு வராது. இப்போ உள் சைடு திருப்பிக்கலாம், சரியா? வெளி சைடு வந்து ப்ளவுஸ் அளவெடுக்கிறத விட உள் சைடு அளவெடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வரும். இப்போ உள் சைடு வந்து நம்ம இந்த கிளாத் அப்படி உல்ட்டா பண்ணிடுங்க. உல்ட்டா பண்ணிவிட்டு சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. வெளி சைடு கொஞ்சம் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மைனஸ் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி உள் சைடு திருப்பிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து அளவு கிடைக்கும். ஓகேவா? இது மாதிரி கிளாத் அப்படி விரிச்சிருங்க. விரிச்சிட்டு இந்த இடம் பார்த்தீங்களா, ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த இடம் ஓகேவா? இந்த இடம் வந்து டேப் வச்சு நம்ம அளவு எடுக்கணும். அதே மாதிரி இந்த இடம், இது வந்து ஆம்ஹோல் ரவுண்டு, இது சைடு ஜாயிண்ட். ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இடம் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துலேருந்து அதே மாதிரி இந்த இடம். ஓகேவா? ரைட் சைடு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சாரி, லெஃப்ட் சைடு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், இங்கிட்டு ரைட் சைடு இந்த இடம் மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரையும் என்ன அளவுன்னு பாருங்கள். இது வந்து எதுக்காக இந்த அளவை நான் எடுக்கலைன்னா, இது தையலுக்காக விட்டுருக்க அளவு. ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒவ்வொரு அளவு விட்டுருப்பாங்க. சில பேர் 1.5 இன்ச் தையலுக்காக விடுவாங்க, சில பேர் வந்து உள்ள 2 இன்ச் அளவுக்கு விடுவாங்க, சரியா? அதனால் இது அளவு எடுக்க வேணாம், நம்ம ரெடி அளவை எடுத்துக்கலாம், சரியா? இப்போ இந்த மார்க் பண்ணதுலேருந்து இந்த டேப்பை வந்து இப்படி வச்சு பாருங்கள், எவ்வளோ வருது கரெக்டாக எனக்கு 21 வருது, சரியா? பேக் சைடு 21. அதே ஃப்ரண்ட் சைடுமே நம்ம அளவெடுக்கணும். பேக் சைடு 21டாமா, ஃப்ரண்ட் சைடும் சேம் 21 வருமானா அது ஒவ்வொரு அளவு ப்ளவுஸும் மாறும். எல்லாருமே எல்லா ப்ளவுஸுமே ஒரே அளவு வராது. இப்போ நம்ம வந்து கொக்கி பட்டி, ஓகேவா? அந்த கொக்கி தைச்சிருக்கோம்ல, இதுதான் வந்து கொக்கிப்பட்டி. கொக்கிப்பட்டி சைடு எனக்கு எவ்வளோ வருது அப்படின்னா இந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதிலிருந்து இதுதான் ரெடி அளவு நம்மளுக்கு, ஓகேவா? இதிலிருந்து இந்த எண்டு வரையும், என்ன அளவுன்னு பார்க்கணும். இப்படி டேப்பில் இப்படி ரொம்ப டேப்பையும் இழுக்க வேண்டாம், கிளாத்தையும் இப்படி இழுக்க வேண்டாம். 10 இன்ச் வருது நம்மளுக்கு, சரியா? கொக்கிப்பட்டி சைடு 10 இன்ச் வருது. இது வந்து வி பட்டி, ஓகேவா? சில இதில் வி பட்டி எப்படி வி மாதிரி தைச்சிருப்பாங்க, சில இதில் வந்து கயிறு கட்டியிருப்பாங்க, சரியா? அது வந்து ஒவ்வொரு டைலரும் ஒவ்வொரு மாதிரி தைச்சிருப்பாங்க. ஓகேவா? இது வந்து வி பட்டி. வி பட்டி சைடு வந்து நம்மளுக்கு என்ன அளவு வருதுங்கிறத டேப்பை வச்சு அளவெடுத்து பார்த்துடலாம். இந்த இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்திங்களா, இது வரையும் என்ன அளவு வருது அப்படின்னா எனக்கு 10 வருது. ஓகேவா? சேம் 10 தான். பேக் சைடு 10 10 வருது. ஓகேவா? சாரி, ஃப்ரண்ட் சைடு 10 10 வருது. ஓகே, இப்போ ப்ளவுஸில் வந்து பேக் சைடு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்தது அப்படின்னா, ஓகே, இப்போ இதுதான் பேக் பீஸ்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இது ரெண்டும் ஃப்ரண்ட் பீஸு, லெஃப்ட்டு ரைட்டு அப்படி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம உள்ள தையலுக்காக அந்த ஸ்ட்ரைக் பண்ணி வச்சுருக்கேன்ல, இப்படி அடித்து வச்சுருக்கேன்ல, இதெல்லாம் வந்து தையலுக்காக விட்ட இடம், இதெல்லாம் வேண்டாம். இங்கே வந்து நம்ம 1.5 இன்ச்சும் விடுவோம், 2 இன்ச்சும் விடுவோம். அதனால் இதை விட்டுடுங்க. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து இந்த இடம் ஜாயிண்ட் ஆகும். அதே மாதிரி சைடு ஜாயின் பண்ணுறதும் இந்த இடம் ஜாயிண்ட் ஆகும். ஓகேவா? இந்த இடம் டு இந்த இடம், இதுதான் ரெடி அளவு நம்மளுக்கு. இப்போ இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட அளவு வந்து நம்மளுக்கு இப்போ இந்த லைன் இது வந்து எனக்கு பேக்கில் 21 இன்ச் வந்திருக்கு. ஓகேவா? பேக் சைடு எனக்கு ஜஸ்ட் ரவுண்டு வந்து 21 வந்திருக்கு. இது வந்து ஃப்ரண்ட் சைடு லெஃப்ட்டு ரைட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது கொக்கி பட்டி அப்படின்னா இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரையும் என்ன அளவு வருது அப்படிங்கிறது 10 வந்தது. ஓகேவா? ஃப்ரண்ட் சைடு. ஓகேவா? லெஃப்டா ரைட்டா அது ஏதோ உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இது வந்து இந்த இடம் வி பட்டின்னு வச்சுக்கோங்க. வி பட்டினா இந்த எண்டு டு இந்த இடம் இந்த லாஸ்ட் வரையும் போக வேண்டாம். இது தையலுக்கு விட்ட அளவை விட்டுடுங்க. ரெடி அளவு என்னவோ இதுவரையும் நம்மளுக்கு என்ன அளவு வருது அப்படின்னா சேம் அதே 10 தான் வந்தது. ஆனால் எல்லாத்துலேயும் அப்படி வருமானா ஒரு சைடு 10 வரும், ஒரு சைடு 9.5 வரும். ஆனால் இந்த ப்ளவுஸில் சேமாக வந்துருச்சு. அப்போ ஃப்ரண்ட் சைடும் ரைட் சைடு இந்த சைடுமே நம்மளுக்கு 10 வந்திருக்கு. அப்போ டோட்டலாக எவ்வளோ வருது நம்மளுக்கு? 41. ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து 42 சைஸ் ப்ளவுஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டால் தான் கரெக்டாக இருக்கும். 41 சைஸ் ப்ளவுஸ் எங்கேயும் இருக்காது. சரிங்களா? 32, 32, 34, 36, 38 சைஸ் ப்ளவுஸு, 40, 42, 44 இப்படி தான் வந்து டபுளாக தான் ஆகும். ஓகேவா? சிங்கிள் டிஜிட்டில் வராது. 41, 43ன்னு வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 42 சைஸ் ப்ளவுஸ் வந்து நீங்கள் எடுத்து ஆல்ட்ரு பண்ணிக்கிற மாதிரி வரும். ஒருவேளை இப்போ 41ங்கிறது இப்போ இந்த இடம் டோட்டல் வந்து நம்மளுக்கு 31.5 வருது அப்படின்னா, ஓகேவா, ஜஸ்ட் ரன் டோட்டலாக வந்து 32 வருதுன்னா நீங்கள் ஹாஃப் இன்ச் வந்து ப்ளஸ் பண்ணி 32 சைஸ் ப்ளவுஸ் அப்படி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஓகேவா?